Ustarmedia உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் சந்துரு. ஸோ இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகமும் ஒரு அழுகுரல் கேட்குது ஒரு நபருக்காக. எஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்று மண்ணில் விதைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய மரணம் வந்து யாருனாலையும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்காக ஒட்டுமொத்த தமிழகமும் அழுது கொண்டிருக்கின்றது இந்த வேளையில். கேப்டன் விஜயகாந்தை பற்றி நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ அவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார், எப்படி சினிமாவுக்குள்ளே வந்தார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரு சிறிய தொகுப்பு இந்த காணொலி மூலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நானும் ஒரு சினிமாக்காரன் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் கேப்டன் விஜயகாந்த். 1952 மதுரை திருமங்கலத்தில் பிறந்தவர் தான். விஜயராஜ் அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு இந்நாளில் வந்து நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். அகல் விளக்கு அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக சினிமா துறையில் அடியெடுத்து வைத்தவர். ஆனா அதற்கு முன்னால வந்து பல சினிமா துறை அந்த கம்பெனியில வந்து ஏறி இறங்கி பல அவமானங்கள் பட்டு கருப்பு என்கிற அந்த அடையாளப்படுத்தினாலதான் அவர் நிறைய அவமானப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது அவரே வந்து நிறைய சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அந்த அகல் விளக்கு அப்படிங்கிற திரைப்படத்துல இருந்து தான் அவருடைய வாழ்க்கையை வந்து அதிகமா யாரு அப்படிங்கிறது திரும்பி பார்க்க வச்சுச்சு. விஜயராஜ் அப்படிங்கிறவரை தாண்டி vijayakanth அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்தாங்க. அதற்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குடும்ப படமா இருக்கட்டும், இல்ல அரசியல் படமா இருக்கட்டும், அது எல்லாமே கண்ணு முன்னாடி நிறுத்தக்கூடிய நபர் தான் கேப்டன் விஜயகாந்த். தத்ரூபமாக நடிக்கக்கூடியவர், அந்த கதாபாத்திரத்தை அவ்வளவு அழகா உள்வாங்கி நடிக்கக்கூடிய ஒரு நபர். சினிமா துறையில வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 படங்களை வெற்றி படங்களாகவே கொடுத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அதன் பிறகு கோடிக்கணக்கான ரசிகர்களை சம்பாதிச்சாரு. அந்த அந்த கோடிக்கணக்கான ரசிகர்களை அப்படியே தக்க வச்சு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சார். தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அரசியல்ல வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு வந்து எதிர்கட்சி தலைவரா அமரக்கூடிய ஒரு அந்தஸ்தையும் கேப்டன் விஜயகாந்த் பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்னாடி நடிகர் சங்க தலைவராகவே இருந்தவர், நடிகர் சங்கத்திற்காகவே அரும்பாடுபட்டவர். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு சினிமாவுக்குள்ள ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ள வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு என்ன உணவு கிடைக்குமோ அங்க இருக்கக்கூடிய வந்து எல்லா நபர்களுக்கும், சக நடிகர்களா இருக்கட்டும், துணை நடிகர்களா இருக்கட்டும், டெக்னீஷியனா இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த உணவு போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே இருப்பாரு. அதாவது தான் ஊதியம் கம்மியானா கூட பரவாயில்ல, அந்த ஊதியத்துல வந்து அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. இதனாலதான் வந்து அவர் வந்து கேப்டன் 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 சொல்லி எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு ஒரு ரீசன். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு இறந்திருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே யாருனாலுமே அது ஏற்றுக்கொள்ள முடியல. அது அந்த சோகத்துல இருந்து அவங்களால வெளியில வர முடியல. ஸோ அவருடைய உடல் இந்த அரசியல் காலத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2005ல தான் அந்த அரசியலே பயணம் ஆரம்பிச்சாரு. இந்த 2005க்கு அப்புறம் எதிர்கட்சி தலைவராக வந்தாரு. ஸோ அந்த எதிர்கட்சி தலைவரும் வந்து ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தலைவராக மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் அவர். ஏன்னா இந்த நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி வந்து தான் தமிழகத்துல இருந்து அரசியல் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா அதற்கப்புறம் வந்து ஏகப்பட்ட கட்சிகள் இருந்தாலும் அந்த கட்சி சார்ந்த முக்கியமான அந்த தலைவராக இருக்கட்டும், அந்த கட்சி சார்ந்த இருக்கட்டும், யாருமே வந்து பெரிய அளவுல வந்து சட்டப்பேரவையில வந்து இடம் பெறல. ஆனா ஒட்டுமொத்த தமிழக அரசியல்வாதிகளையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு நபர் தான் கேப்டன் விஜயகாந்த். எதிர்கட்சி தலைவராக வந்தோடனே எல்லாருக்குமே வந்து மக்களுக்கு எல்லாமே பயங்கர சந்தோஷம். ஏன்னா மூன்றாம் நபர் தேவை, இந்த இரண்டு நபர்களை தாண்டி புதிதாக ஒரு நபர் யார் அப்படின்னு மக்களெல்லாம் தேடிக்கொண்டிருந்த போது தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஸோ அவங்க வந்து இந்த எதிர்கட்சியை மக்கள் ஓட்டு போட்டு எதிர்கட்சி தலைவராக உட்கார வச்சாங்க. அதன் பிறகு கால சூழ்நிலை காரணமாக அவருடைய உடல்நிலை குறைவு வந்து சுவாச கோளாறுல அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த நுரையீரல் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவருக்கு நிறைய சிகிச்சைகள் வந்து வெளிநாடுகளிலும் சரி தமிழகத்திலும் சரி பல்வேறு உயர்தர சிகிச்சை மேற்கொண்டு அப்பப்போ உடல்நல சரிபட்டு வந்தாங்க. அதே போல ஒவ்வொரு வாட்டியும் அவர் மருத்துவமனைக்கு போகும்போதெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே வந்து அந்தந்த கோயிலில் போயிட்டு வழிபடுவாங்க. அவர் நல்லபடியா ட்ரீட்மெண்ட் எடுத்து சிகிச்சை பெற்று மறுபடியும் நம்ம தமிழகத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் வந்து இந்த அரசியலை வந்து யாரெல்லாம் சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சமா நடிக்கிறத நிப்பாட்டிட்டாரு. அரசியலுக்கு வந்தோன்னா சினிமா துறையை நிப்பாட்டிட்டாங்க. இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த உடல்நிலை குறைவு ஏற்பட்டதுனால வந்து பாத்தீங்கன்னா அரசியலை தொடர்ந்து அவரால் வந்து வழி நடத்த முடியல. அதை வந்து வழி நடத்தது யார் அப்படின்னா அவருடைய துணைவியார் நம்மளுக்கு தெரியும், அண்ணியார் பிரேமலதா அவர்கள் வந்து வழி நடத்துனாங்க. அவருடைய பையன் நடத்தினாங்க. அவருடைய பிரேமலதா அவருடைய தம்பி, அதாவது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மைத்துனர். ஆனா அந்த வெற்றி இடத்தை யார் வந்து நிரப்புவா, விஜயகாந்துங்கிற அந்த ஒரு இடத்தை வந்து யார் நிரப்புவா அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே கேள்விக்குரிய. அந்நியார் அவர்களை மனதார தொண்டர்கள் ரசிகர்கள் ஏத்துக்கிட்டாலும் பட் கேப்டன் அப்படிங்கிற ஒரு வெற்றி இடத்தை யாரு நிரப்ப போறா அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் ஒரு கேள்விக்குறி. இப்பேற்பட்ட ஒரு மா மனிதர் இறந்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் போது மனதிற்கு ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. என்னுடைய ஒரு நடிகனாகவும் எனக்கு ஒரு வேதனை. ஸோ அதே போல வந்து சக மனிதர்களுக்கும் அந்த உணர்வு, ஒருத்தர் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு உணர்வு, இப்போ ஊர் மக்களாக இருக்கட்டும் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அழுகிறது, அவங்களுக்காக வேதனைப்படுறது, வருத்தப்படுறது, இரங்கலை தெரிவிக்கிறதெல்லாம் வேற. ஆனா ஒரு மனிதனுக்காக ஒட்டுமொத்த தமிழகமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றது. தற்போது கோயம்பேடில் உள்ள அவருடைய தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமைச் செயலகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்று அவருடைய உடல் வந்து எல்லாருடைய பார்வைக்கும் வைக்கப்படுகிறது. அனைத்து தரப்பு கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் மக்கள் பொதுமக்கள் அனைவரும் பார்வைக்காக வந்து அங்கு வைக்கப்படுகிறது. அவருடைய இந்த உடல் நாளை மாலை 4:45 மணிக்கு வந்து தேமுதிக கட்டிட வளாகத்திலே வந்து அருகே வந்து ஒரு மணிமண்டபம் எழுப்பி அங்கேயே வந்து நல்லடக்கம் செய்யப்படுறதாகவும் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய புதிதாக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து போற்றப்படக்கூடிய ஒரு நபர். அப்பேற்பட்ட ஒரு மா மனிதருக்கு வந்து தமிழக அரசு சார்பாக அரசு மரியாதையுடன் அவருடைய உடலானது நல்லடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை எல்லாரும் வந்து வரவேற்கிறாங்க. ஏன்னா இப்பேற்பட்ட மனிதருக்கு அது கண்டிப்பா நம்ம செஞ்சே தீரணும். கலைத்துறை மட்டும் இல்லாமல் அரசியல் துறையும் அவர் சாதிச்சவர் தான். இன்ன வரைக்குமே வந்து பல பெயர்கள் பட்டங்கள் அவருக்கு வந்து கொடுக்கலாம். கேப்டன் விஜயகாந்த்ங்கிற பட்டம், அதே போல வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்தாங்க. வள்ளல் பரம்பரை அப்படின்னு வந்து அவர் வந்து வள்ளல் அப்படிங்கிற பட்டமும் கொடுத்தாங்க. இது மாதிரி மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றவாறு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பட்டம் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவருடைய நடவடிக்கைகள் இருந்தது. அதுதான் ஒன்று பார்க்கப்படுகிறது. ஆனால் அவருடைய மரணம் கண்டிப்பா எல்லாருனாலையும் ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ நீங்க பார்க்கலாம், கோயம்பேட்டில் வந்து அவருடைய தேமுதிக கட்டட வளாகத்துல வந்து பார்க்கலாம் எவ்வளோ மக்கள் வந்து திரண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏற்கனவே இதுக்கு முன்னாடி மறைந்த மாபெரும் தலைவர்களுடைய மக்கள் வெள்ளத்துல மிதந்து வந்தத தலைவர்களுடைய அந்த பூத உடலானது ஊர்வலம் வந்து எந்த அளவுக்கு நடந்தது அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். அதே போல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஊர்வலமானதும் தற்போது ஒட்டுமொத்த சென்னை மக்களும் அங்க வந்து கூடியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. கண்ணீருடன் கதறி கேப்டன் கேப்டன் எழுந்து வாங்குற, இது ஒரு கனவாக இருக்கக்கூடாதா அப்படின்னு மக்கள் எல்லாம் கதறி அழுகிறத நம்மளால் பார்த்து வர முடிகிறது, அதை உணர முடிகிறது. அவருடைய மரணம் இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்க கூடாதுன்னு மக்கள் எல்லாருமே வந்து கண்ணீர் வடித்து கூக்குரல் இட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் வந்து என்ன சொல்வது அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. அவருடைய இந்த மரணத்தை வந்து அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, தமிழ் சினிமா துறையும் சரி, மக்கள் சரி, யாருனாலுமே ஏற்றுக்கொள்ள முடியல. பட் அவருடைய உடலே வந்து எல்லாரும் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த ஒரு பதிவு வந்து உங்களுக்கு எல்லாருமே ஒரு வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக தான் இருக்கும். ஸோ அவருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டி வெண்கல சிலை அமைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே போல வந்து எல்லா மக்களும் வந்து இது மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவர் வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு பொக்கிஷமா அவர் வந்து இருக்கணும், அவருடைய உடல் வந்து இருக்கணும். எப்படி எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், அண்ணா அவருடைய மெரினா பீச்சில் எப்படி சிலைகள் பொதுமக்கள் பார்வைக்கு வச்சாங்களோ அதே போல வந்து கேப்டன் விஜயகாந்த் அவருடைய உடலானது அங்க சமாதியை வந்து எல்லாரும் பார்க்கிறபடி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்களுடைய கோரிக்கைகளா இருக்குது. எங்களுடைய கோரிக்கைகள் அதே தான். கண்டிப்பா இன்னொரு பதிவுல இதே போல நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்துரு. நன்றி, வணக்கம்.